ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் மூணு மாதத்தில் இரண்டு கிராம் வாங்குறதுக்கு எப்படிலாம் வந்து நான் பணம் சேமித்தேன், என்ன வாங்க போகிறேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, முன்னாடியே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதாவது ஒரே ஒரு ரோப் மாதிரி வந்து ஒரு கோல்டு செயின் வாங்கியிருந்தேன். அதுக்கு வந்து டாலர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கு டாலரும் பேக் செயினும் நான் வாங்க வேண்டியது இருக்குது. டாலர் எப்படியோ குறைஞ்சிருந்தது, ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் நம்ம வாங்கணும். பேக் செயின் வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு கிராம் போட்டாவே போதும். ஸோ அதனால் நம்ம வந்து அதுக்கு பேக் செயின் மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ வந்து என்ன மாடல் ரோப் அப்படிங்கிறத உங்களுக்கு சைடில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் அந்த ரெண்டு கிராமுக்கு மட்டும் நான் சேர்த்தணும். ஸோ அதான் ஒரு மூணு மாதத்தில் நம்ம வந்து ஃபஸ்ட் ரெண்டு கிராம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேங்க. முன்னாடியே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே ஒரு பிளான் பண்ணால் மட்டும்தான் ஒரு நகை வந்து நம்ம வாங்க முடியும். ஸோ அது போல் தாங்க நான் வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து இது பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா அந்த ரோப் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. நான் அதுக்கு வந்து எப்போ ஏதாவது வாங்க போகலான்னு போவேன். ஆனால் வந்து வேறு ஏதாவது நான் இயரிங்கோ இல்லை ரிங்கோ ஏதாவது வாங்கிட்டு அது வாங்க முடியாமவே போயிட்டுருக்கு. அதனால தான் சரி ஓகே எப்படியாவது அந்த ரோப்புக்கு வந்து ஒரு பேக் செயினும் ஒரு டாலரும் வாங்கி நம்ம போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. அதனால தான் ஸோ ரெண்டு கிராமுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆறாயிரத்தி எழுநூறுவா அந்த ரேட் இருக்கிற இருக்கிற மாதிரி நான் வந்து ஒரு ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ ரெண்டு கிராமுக்கு பார்த்திங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூறுரூபா வந்து கிராம் ரேட்டே வருதுங்க. ஸோ வந்து பதிமூணாயிரத்தி நானூறுரூபா. அதுக்கு வந்து வேஸ்ட் வேஸ்டேஜ் வந்து நமக்கு வந்து எட்டு பர்சன்டேஜுங்க. நம்ம வந்து வாங்கக்கூடிய மோஸ்ட்லி எல்லா கடையிலும் எட்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் நமக்கு பேக் செயின் கிடைக்கும். அதனால தான் எட்டு பர்சன்டேஜ் நான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜுங்க. ஸோ வந்து அது பதிமூணாயிரத்தி நானூறுபாய்க்கு வேஸ்டேஜ் எட்டு பர்சன்டேஜ் மட்டும் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா வருது ரெண்டு கிராமுக்கு. ஸோ அந்த ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் ஆட் பண்ணதுக்கப்புறம் பதினாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி நானூற்றி முப்பத்தி நான்கு ரூபா. இது எல்லாத்தையும் சேர்த்தனோம்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ரூபாங்க. அதை ரவுண்ட் அப் பண்ணி நான் பதினையாயிரம்னு போட்டிருக்கேன். ஸோ என்னுடைய டார்கெட் வந்து பதினையாயிரரூபா மூணு மாதத்தில், அதாவது தொண்ணூறு நாளில் வந்து சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணேன். அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிக்கிற பார்த்தா, சரி இந்த ஒன் ருபி சேலஞ்ச் வந்து நம்ம வந்து கையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ருபி சேலஞ்ச் நான் வந்து இது பண்ணேங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருந்தது. ஏன்னா ஒன் ருபி ஒரு நாள், டூ ருபி ஒரு நாள், த்ரீ ருபீஸ் அப்படிங்கிறது ஈஸியாக தான் இருந்தது. ஒரு ஐம்பதாவது நாளை கடந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து எடுத்து வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுங்க. ஏன்னா எல்லா நாளும் நம்மளால் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் கிடைக்கும், ஐம்பத்தொரு ஐம்பது ரூபா கிடைக்கும், அறுபது ரூபா கிடைக்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது இல்லைங்களா. அதனால் அது கொஞ்சம் சேர்த்துறது தான் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அதனால் என்ன பண்ணிக்கிட்டேன் நான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ ஒன் ருபி சேனலில் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டில் ஒரு ரூபாய் எடுத்து வைக்கிறோம் இல்லைங்களா, அப்போ இருந்தே மீதி நம்மக்கிட்ட கிடைக்கக்கூடிய காசெல்லாம் வந்து கையில் எடுத்து வைக்க ஆரம்பிச்சு நம்ம வந்து கன்ஃபார்மாக பின்னாடி போக போக டேஸ் வந்து கிட்ட வர வர நெருங்க நெருங்க நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் பார்த்திங்கன்னா ஒன் ருபி சேலஞ்சுக்கு எவ்வளோ வரும்னு சொல்லி நான் ஆட் பண்ணி பார்த்ததில் தொண்ணூறு நாளைக்கு பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் வந்துச்சு. நம்மளோட டோர் டார்கெட் பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபா. அதனால் சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ஒன் ருபி சேலஞ்சுக்கு பதிலாக டூ ருபி சேலஞ்சுன்னு போட்டு ரெண்டு விதமாக எடுத்து வச்சு, ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூபா வந்து எடுக்க வச்சு முடிஞ்சுதுங்க. ஸோ இது எடுத்து வச்சே ஆகணும்னு சொல்லி உங்களை கம்பல் பண்ணல. உங்கள் கைக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த ஒன் ருபி சேலஞ்சு எத்தனை நாள் முடியும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஆக்சுவலாக இது நான் வந்து ஆரம்பிக்கிறப்பவே எங்கள் ஹஸ்பண்ட்டை நான் சொல்லிட்டேன், இது மாதிரி நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவரும் கொஞ்சம் சின்ன சின்ன சில்லற காசு நம்மளுக்கு கிடைக்கிறதுல எக்ஸ்ட்ரா கிடைக்கிற சேஞ்சஸ் இதெல்லாமே கொண்டு வந்து கொடுத்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். அதனால தான் என்னால் சேர்த்த முடிஞ்சுதுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா உண்டியல் சேமிப்புங்க. எப்பவும் போல் தாங்க காய்கறி, இது வந்து தனி கணக்குங்க. அதாவது எப்பவும் போல் நம்ம வீட்டுக்கு செலவுக்காக கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பணத்தில் வரக்கூடிய காய்கறி போக மீதி இருக்கிற சில்லறை, பால் வாங்குறது போக சில்லறை வர்றது, அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மாதத்தில் பட்ஜெட் போக மீதி கொஞ்சம் நம்மக்கிட்ட சேவிங் இருந்தால் ஒரு நூறுரூபா ஒரு பத்து ரூபா இருந்தால் கூட எடுத்து வச்சேங்க. ஸோ அதை உண்டியல் வந்து சேமிப்புக்காக வந்து அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா இருந்ததுங்க. மிச்சம் ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா இருந்து சரி ஓகே நம்ம எம்டியாக வந்து உண்டியலை மறுபடியும் போடணும் இல்லைங்களா, எம்டியாக வைக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக நான் அதில் கொஞ்சம் போட்டுட்டேன் மீதியை. ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயை ரவுண்டு எடுத்து வச்சேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெட்டிங் ஆனிவர்சரி. நான் அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அன்றைக்கி நான் சாரீ வாங்கலாம் தான் இருந்தேன். ஆனால் ஆல்ரெடி என்கிட்ட முன்னாடியே எடுத்த புது சாரீ புது ட்ரெஸ் எல்லாம் இருந்தது அப்படிங்கிறதுனால நான் எதுவும் வந்து புதுசாக ஆனிவர்சரிக்கு வாங்கலை. ஸோ ஆனிவர்சரிக்கு அன்றைக்கி நான் வாங்கலை அப்படிங்கிறதுனால சாரீ எடுத்து கொடுக்கறதுக்கு ப்ளஸ் ப்ளவுஸ் எல்லாம் தைச்சிருந்தேன்னா எப்படியும் ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் வந்துடும் அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த பணத்தை நீங்கள் வந்து எனக்கு அமௌண்ட்டாகவே கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே அவர்கிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா நான் அந்த பிளானில் இருக்கிறதுனால அப்படிங்கிறதுனால முன்னாடியே சொன்னதுனால அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால் எனக்கு அந்த டூ தௌசண்ட் ருபீஸ் எனக்கு கொடுத்துட்டாரு. அதை நான் வந்து கையில் சேர்த்திட்டேங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா என்னால் அந்த எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபா, அதாவது சேலஞ்சில் டூ ருபி சேலஞ்சில் ஒரு எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபாயும், உண்டியல் சேமிப்பில் இந்த மூணு மாதமாக தொண்ணூறு நாளாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ ப்ளஸ் வந்து வெட்டிங் ஆனிவர்சரிக்கு அவர் மே மாதம் வந்துச்சு லாஸ்ட்டாக. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டாயிரரூபா வந்து ட்ரெஸ்ஸுன்னு எடுக்கல. அதுக்கு பதிலாக நான் எப்படி நகை வாங்கத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி முன்னாடியே பிளான் பண்ணதுனால ஸோ அந்த பணத்தை நான் இதில் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம ட்ரெஸ் எடுத்தால் விட நம்ம இந்த மாதிரி நகை கோல்டு சேமிச்சா ரொம்ப நல்லது தானே. அதனால் அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. மேக்ஸிமம் எல்லா வீட்லேயும் நம்ம இது மாதிரி சேவ் பண்ணுறோம் அப்படின்னா ஹஸ்பண்டும் கண்டிப்பாக எடுத்து சொன்னோம்னா புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் இல்லத்தரசியாக நீங்கள் இது மாதிரி ஐடியாவில் இருந்தீங்கன்னா ஹஸ்பண்ட்டை சொல்லுங்கள், அவங்களும் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத செலவு ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட பணம் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. சொல்லி பாருங்கள் நீங்களும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இதெல்லாம் போட்டு எனக்கு பத்து பதினா பதினோராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா என்னால் எடுத்து வைக்க முடிஞ்சுதுங்க. ஸோ வந்து இதெல்லாம் ப்ரீயாக பிளான் ப்ரீ பிளான் பண்ணி நான் வந்து கால்குலேட் பண்ணதுனால நான் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், நீங்கள் ஒரு மாதம் எனக்கு ஒரு ஆயிரரூபா கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸோ மூணு மாதத்துக்கே அவர் வந்து ஆயிரம் ஆயிரரூபா எனக்கு வந்து கொடுத்தாரு. ஸோ அதில் ஒரு மூணாயிரரூபா சேர்த்து வச்சுட்டேன். ஸோ மீதி எனக்கு பத்தாவது இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஆனால் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா பதினா பதினையாயிரரூபான்னு சொல்லி சொன்னேன். ஸோ இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தானேங்க. அது வந்து நம்ம வாங்குறப்போ கண்டிப்பாக எந்த நகை கடைக்கு போனாலும் நம்ம வாங்குறப்போ ஒரு நூறுரூபா இரநூறுவா நம்ம பிளான் பண்ணதை விட ஒரு ஆயிரரூபா கூட முன்ன பின்ன வரும். அதனால் அதை நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டாரு எங்கள் வீட்லேயும். அதனால சரின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மூணாயிரரூபா சேர்த்துனேன். எனக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து கையில் கிடச்சாச்சுங்க. ஸோ வந்து இப்போதைக்கு நான் வந்து இதை சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ வந்து நான் என்ன வந்து என்ன நான் சொன்ன மாதிரியே பேக் செயின், அதாவது நெக்லஸுடைய பேக் செயின் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கான அமௌண்ட்டும் நான் வந்து எடுத்து வச்சு சேவ் பண்ண முடிஞ்சதுங்க. எதுக்காக இதை நான் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களாலேயும் முடியும். ஒரு ரெண்டு கிராம் வாங்குறீங்க, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு ஆறு மாதம், நாலு மாதம், ரெண்டு மாதம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுங்கள். அது எது மாதிரி மெத்தடெல்லாம் வந்து உங்களால் எடுத்து வைக்க முடியும்னு சொல்லி பாருங்கள். எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு கிராம் நாலு கிராமும் சேர்த்து பாருங்கள். முடிஞ்சல அப்படின்னா ஒரு வருஷம் கூட நீங்கள் எடுத்துக்கங்க. ஒன் இயரில் கூட உங்களால் முடிஞ்சால் சேவ் பண்ண முடியுங்க. ஸோ இப்படி தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளால் நகை சேர்த்த முடியும். ஏன்னா இப்போ வந்து கோல்டு ரேட்டு ரொம்பவே அதிகமாகிருச்சு. இப்போ நம்மளாம் சின்ன வயசாக இருக்கிறப்போ ஒரு பவுனே நாலாயிரரூபா மூவாயிரத்தி ஐநூறுரூவாயில் இருந்ததுங்க. ஆனால் இப்போ ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூறுபாய்க்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு குட்டி சேவிங்ஸ் மாதிரி தான் நம்ம ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த சேவிங் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை ஒரு ஆஸ்திர அவசர அவசரத்துக்கு நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது கூட ஒரு நண்பன் மாதிரியே சொல்லலாம். ஏன்னா தேவைப்படுறப்போ நமக்கு அந்த நகையை வச்சு நம்ம வந்து நம்ம வந்து பணமும் வாங்கிக்க முடியும். இப்போ வந்து நிறைய பேர் இந்த நகையை வச்சு பழைய நகையை வச்சு புது நகை கூட வாங்குறாங்க, அப்படியும் பண்ணுறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது நீங்கள் வாங்கலாம். ஆனால் வந்து சீக்கிரமாக முடிஞ்ச அளவுக்கு இந்த வட்டி கட்டாமல் சீக்கிரமாக ஒரு குறுகிய பீரியடில் ஷார்ட் பீரியடில் வந்து நீங்கள் வந்து அசல் கட்டிட முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் அது மாதிரி பழைய நகையை வச்சு நீங்கள் புது நகை கூட வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் வட்டி அதிகமாயிரும். அதனால் நீங்கள் அதை உங்களுடைய வரவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கிங்க. எப்பவுமே நகை வாங்குறது வந்து ஒரு கனவாகவே அமைஞ்சிடக்கூடாதுன்னு நம்மளை மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கு. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன சேவிங்ஸு, சின்ன சின்ன இது மாதிரி ஒரு ஒரு தேவையில்லாத செலவு ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் குறைச்சிக்கிட்டு இது மாதிரி நம்ம வந்து சேர்த்தனோம்னா கண்டிப்பாக நம்மளாலையும் நகை வாங்கிக்க முடியுங்க. நான் நம்ம வந்து என்ன பிளான் பண்ணுறோம், எப்படி அதை அந்த பிளான் பண்ணி அதை நோக்கி நம்ம வந்து நம்மளுடைய தாட் இருக்குது, நம்ம எப்படி அதை நோக்கி பயணம் செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு வந்து இது மாதிரிலாம் சேவ் பண்ணி நம்மளால் பொருள் வாங்கிக்க முடியும். அதனால தாங்க சொல்கிறேன், நம்ம கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்க முடியும். சின்ன சின்னதாக சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி தாங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்கிறேன், நம்மக்கிட்ட பல வழி இருக்குது. ஒரு ரூபானா கூட அது ஒரு ரூபா தான் அப்படின்னு சொல்லி நினைக்காம அந்த ஒரு ரூபாயை எடுத்து வச்சு பாருங்கள். பத்து நாள் அந்த ஒரு ரூபாயை எடுத்து வச்சு பாருங்கள், பத்து ரூபா சேர்ந்துரும். அது போல தாங்க பத்து ரூபாயா இருந்தால் பத்து பத்து ரூபாயை எடுத்து வச்சு பாருங்கள், நூறுரூபா சேர்ந்துரும். நீங்கள் எடுத்து வச்சுட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோல்டு வந்து இருக்கிறப்போ நமக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு பக்க பலமாகவும் இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், நான் யாரையும் கம்பல் பண்ணல. உங்களுக்கு வரவுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செலவு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அது மூலமாக நீங்கள் வந்து இது மாதிரி கோல்டு வந்து சேவ் பண்ணுங்கள். ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் கூடிய சீக்கிரம் அந்த நெக்லஸ்க்கு பேக் செயினும், இந்த பேக் செயின் நான் வந்து வாங்க போல இப்போ தான் சேவ் பண்ணேன். சரி, இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் உங்களுக்கு அந்த வந்து வீடியோ போட்டிருக்கேன். பேக் செயினும் அந்த டாலரும் சீக்கிரமாக கூடிய சீக்கிரம் வாங்கிட்டு உங்களுக்கு நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேங்க. ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.